குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். மார்ச் மாதம் பத்தாம் தேதி இன்றைய கிழமை திங்கட்கிழமை, மாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு இருபத்தாறு மணிக்கு உதயமாகிறது. இன்றைய திதி காலை பத்து நாற்பத்தி மூன்று மணி வரை ஏகாதசி திதி, அதற்கு பின்பாக துவாதசி திதி இருக்கிறது. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை ரெண்டு ஐம்பது மணி வரை புனர்பூசம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக பூசம் நட்சத்திரம் உள்ளது. இன்றைய தினம் முழுவதுமாக சித்த யோகம் இருக்கின்றது. இன்றைய நல்ல நேரம் காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலையில் ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் காலையில் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை நேரம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்ட நேரம் காலையில் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் அதிகாலை ரெண்டு ஐம்பது மணி வரை கேட்டை நட்சத்திரம், அதற்கு பின்பாக மூலம் நட்சத்திரம் இருக்கிறது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் செவ்வாய், கடகத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சூரியன் மற்றும் சனி பகவான் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். மீனத்தில் ராகு, புதன் மற்றும் சுக்கிரன் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். தற்போது பனிரெண்டு ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்று ஆட்சி பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டகரமான வீடுகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வீடு சார்ந்த விஷயம், மனைகள் சார்ந்த விஷயங்கள், வாகனங்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரியான முயற்சிகளில் ஈடுபட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு விரும்பியபடி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய அம்மாவிற்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. ஆனால் உங்களுடைய அம்மாவிற்கு உடல்நிலையில் சின்ன சின்ன மந்த நிலைகள், சோர்வு நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. புதிதான முயற்சிகள் அவங்க எடுக்கிறாங்க அப்படின்னா அதில் இன்றைய தினத்தில் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கிறது.
புகழ் கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய பெயருக்கு நற்பெயர்கள் பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. விரும்பிய பொருட்கள் வாங்கக்கூடிய எண்ணங்களும் இன்றைய தினத்தில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. சொத்துகள் சேர்க்கக்கூடிய எண்ணங்கள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கும். நிறைய ஆசைகள் இருக்கும். சொத்துகள் சேர்க்கணும், பொருட்கள் சேர்க்கணும், விரும்பிய ஆபரணங்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உற்பத்தி துறையில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு இன்றைய தினத்தில் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அரசியல் சம்பந்தமான விஷயங்கள்லையும் நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கிறது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இந்த மாதிரியான முன்னேற்றம் இருக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் உள்ளது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளில் ஈடுபடும் பொழுது சற்று ஆலோசனை பெற்று அதற்கப்புறமா அதன்படி செயல்பட வேண்டியது அவசியமானதாக உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுக்கும் பொழுது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் அடர் சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பஞ்சமுக ஹனுமன் வழிபாடு. ரிஷபராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்று ஆட்சி பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு ஆதரவுகள் தருவீங்க. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார் இவங்களுக்கு சற்று உடல்நிலையில அசதியான சூழல்கள், ஒரு மந்தமான நிலைகள் இதெல்லாம் இருக்கலாம். இந்த உறவு முறைகள் புதிதான காரியங்கள் ஆரம்பிக்கிறாங்கன்னா இன்றைய தினத்துல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. பயணங்கள் போகிறாங்கனாலும் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். தொழில் சம்பந்தமான விஷயம், வியாபாரம் சம்பந்தமான விஷயம், இது குறித்த புதிதான முயற்சிகள் குறித்த ஈடுபாடுகள் இருக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றம் சம்பந்தமான எண்ணங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் வழியில பயணங்கள் போவதற்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. பணிகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கௌரவ பணிக்கான உத்தரவுகள் எல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு பணியிடங்களில் தலைமை பொறுப்புகளை வகிக்க வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அதிக முயற்சி இருக்கக்கூடிய நபராக இன்றைய தினத்தில் இருப்பீங்க. ஆற்றல் மிக்க நபராகவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக உள்ளது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யும் பொழுது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய சகோதர சகோதரிகள் மற்றும் மாமனார், வேலையாட்கள் இவங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கும். இதில் கொஞ்சம் நிதானமாக யோசித்து செயல்பட வேண்டியது முக்கியமானதாக உள்ளது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் இன்றைய தினத்தில் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலர். வணங்க வேண்டிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல பல்வேறு விஷயங்கள்ல வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. வருவாய் நிறைந்த தினமாக இருக்கின்றது. பணம் சார்ந்த விஷயங்கள் வழியில இல்லைன்னா நல்ல செய்திகள் வழியில எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய தந்தை இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவர் வழியிலிருந்து ஏதாவது உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், வருமானம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கும் இன்றைய தினத்துல வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய தினமாக இருக்கிறது. உறவு முறைகள் வழியில சந்திப்புகள் எல்லாம் நிகழக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. சற்று பேச்சுவார்த்தைகள்ல மட்டும் நிதானங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. சின்ன சின்ன முன்கோபங்கள்னால தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். இந்த விஷயத்துல மட்டும் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் எடுத்துக்கொள்ள வேண்டியது இன்றைய தினத்தில் முக்கியமாக இருக்கிறது. உங்களுடைய குடும்பத்தார்கள், உங்களுடைய தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இவங்களுக்கு எந்த ஒரு புதிதான காரியங்கள் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னாலும் இன்றைய தினத்தில் நிதானங்கள் அவசியம். பயணங்கள் போகிறாங்க அப்படின்னாலும் கவனங்கள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் உள்ளது. நல்ல விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள், பொருள்வரவு சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய பேச்சுவார்த்தைகளில் நிதானங்கள் அவசியமானதாக உள்ளது. முன்கோபங்களை முடிந்தளவு தவிர்க்கலாம். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நகைகளுடைய சேர்க்கைகள், பொருட்களுடைய சேர்க்கைகள், பண வரவு இந்த மாதிரி வரவு சார்ந்த விஷயங்கள் மிகுதியானதாக நடக்கும். உங்களுடைய ராசியான நிறம் அடர் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு பகவான் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல ஒரு நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கும்.
ஆனாலும் உங்களுடைய பணிகளில் சின்ன சின்ன தடைகள், இடையூறுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. அதனால கொஞ்சம் நிதானமாக செயல்படும் பொழுது நன்மைகள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. உங்களுடைய பெயருக்கு எந்த ஒரு கெட்ட பெயரும் வராம பார்த்து கொள்ள வேண்டியது இன்றைய தினத்தில் அவசியமானதாக இருக்கின்றது. பணியிடங்களில் கவன நிலைகள் அவசியம். ஒரு சிலருக்கு சட்ட ரீதியிலான பிரச்சனைகள், தண்டனை சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. பயணங்கள் போகிறீங்கனாலும் கொஞ்சம் நிதானங்கள் அவசியம். உடல்நிலையில சின்ன சின்ன சோர்வு நிலைகள், மந்த நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பேச்சுவார்த்தைகள்லையும் நிதான நிலைகளை கடைபிடிக்க வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய பொருட்கள், உடைமைகள் சார்ந்த விஷயங்களை பயன்படுத்தும் பொழுது கூடுதல் கவனங்கள் இன்றைய தினத்தில் அவசியமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயங்கள்ல இடையூறுகள், தொந்தரவுகள் இருக்கிறதுனால மனதளவுல உளைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்சூரன்ஸ் எடுக்கக்கூடிய எண்ணங்கள், இல்லைன்னா பென்ஷன் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இந்த மாதிரியான விஷயங்கள் ரீதியில ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து இடையூறுகள், தொந்தரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட விஷயங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்கும். இருந்தாலும் எல்லா விஷயங்கள்லையும் நிதானங்கள் அவசியமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் சற்று செலவினங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. வீண் விரயங்கள் ஆகாம பார்த்து கொள்ள வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். உங்களுடைய மனைவி, நண்பர்கள், உங்களுடைய இரண்டாவது பிள்ளைகள், இந்த மாதிரியான நபர்கள் வழியில செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கிறது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள் வழியில ஏதாவது சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கும். விற்பனை வியாபாரம் சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு இன்றைய தினத்தில் நல்ல முறையில் விற்பனைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வியாபாரத்துறையில் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. கடன்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை அடைக்கக்கூடிய முயற்சிகள்லையும் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். கண் சம்பந்தமான பகுதிகளில் சின்ன சின்ன கவனங்கள் அவசியம். பாத பகுதிகளிலையும் கவனங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பயண ரீதியிலான விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். சுபகாரியங்கள் சார்ந்த செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு செலவினங்கள் சம்பந்தமான விஷயங்கள் வரும் பொழுது சற்று யோசித்து செயல்பட வேண்டியது முக்கியமானதாக உள்ளது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுக்கும் பொழுது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம் மெரூன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கிறார். பல்வேறு லாப நிலைகளையும் யோக நிலைகளையும் பெறக்கூடிய தினமாக உங்களுக்கு இன்றைய தினம் இருக்கின்றது. எதிர்பார்த்த ஆதரவுகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது. உங்களுடைய மூத்த சகோதரர் வழியில மட்டும் சின்ன சின்ன கவனங்கள் அவசியம். செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. எதிரிகள் வழியிலிருந்து ஒரு சிலருக்கு லாபங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. பணி சம்பந்தமான முயற்சிகளில் ஈடுபட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஏதேனும் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பணி இடங்களில் உங்களுக்கு நற்பெயர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. தாய் வழி இளைய உடன்பிறப்புகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வழியிலிருந்தும் உங்களுக்கு ஆதரவுகள், லாபங்கள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. செலவு சார்ந்த விஷயங்கள்னு பார்க்கும் பொழுது விரும்பிய விஷயத்திற்காக செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக உள்ளது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. வேலை முயற்சிகள் ரீதியிலான விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகளில் ஈடுபடும் பொழுது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் எதிர்பார்த்த நன்மைகள், லாபங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல செலவு சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன கவனங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கிறது. உடல்நல ஆரோக்கியம் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. கடன் பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் அடர் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் திருமால் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். தொழில் குறித்த முயற்சிகள், வியாபாரங்கள் சம்பந்தமான முயற்சிகள், இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. சொந்த ஊரிலேயே தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய தொழில் பணி சார்ந்த விஷயங்கள்ல மூத்த பிள்ளைகள் வழியிலிருந்து தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், இந்த மாதிரி உறவு முறைகள் வழியிலிருந்தோ மிகவும் மனம் விரும்பிய நண்பர்கள், மனம் விரும்பிய நபர்கள் இவங்க வழியில இருந்தோ இன்றைய தினத்துல ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இவங்க வழியிலிருந்து சப்போர்ட் கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. யாகம் சம்பந்தமான விஷயங்களை தொழிலாக எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். கலைத்துறை சம்பந்தமான வேலை ரீதியிலான முயற்சிகள்லையும் ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. தீர்த்த யாத்திரை சம்பந்தமான விஷயங்களுக்கு அழைத்து செல்லக்கூடிய தொழில் முறைகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய முயற்சிகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. தெய்வ பணி ஆற்றக்கூடிய விஷயங்கள்லையும் ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் இருக்கும். இறை சார்ந்த விஷயங்கள் குறித்த வேலைகள் தொழில்கள்லையும் இன்றைய தினத்துல ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியதுனால மனமகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய எல்லா காரியங்கள்லையும் சின்ன சின்ன நிதானங்கள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. விஷாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல தொழில் பணி சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பார்த்த லாபகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலர். வணங்க வேண்டிய தெய்வம் யோக நரசிம்மர் வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். உங்களுடைய தந்தை, தந்தை வழி உறவுகள் இவங்களுக்கெல்லாம் ஆதரவு தரக்கூடிய நபராக இருப்பீங்க. உங்களுக்கு வாகனம் வளம், சொத்து வளம், இந்த மாதிரி பொருட்களுடைய விஷயங்கள் எல்லாம் சேர்க்கை இருக்கக்கூடிய நல்ல தினமாக இருக்கின்றது. அதிர்ஷ்டகரமான தினமாக இன்றைய தினம் இருக்கிறது.
உங்களுடைய வசதி வாய்ப்புகள் எல்லாம் உயரக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய தந்தைக்கு சின்ன சின்ன உடல்நிலையில அசதிகள், ஒரு சோர்வு நிலைகள், மந்த நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அவருக்கு புதிதான காரியங்கள் ஆரம்பிக்கிறாங்கன்னா இன்றைய தினத்தில் கவனங்கள் அவசியம். பயணங்கள் போகிறாங்கனாலும் கவனங்கள் முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுக்கு பல்வேறு நன்மையான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய மதிப்பு மரியாதை இதெல்லாமே அதிகரிக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அப்பா கிட்ட சொத்து வாங்கக்கூடிய விஷயங்கள், வாகனங்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அரசியல் சம்பந்தமான விஷயங்கள்ல ஈடுபட்டுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு வரவுகளால நன்மைகள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எதிர்பார்த்த லாபகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளும் இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையும் எதிர்பார்த்த லாபங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் மெரூன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் திருத்தணி முருகப்பெருமான் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். உங்களுடைய எல்லா காரியங்கள்லையும் நிதானங்கள் அவசியம். பயணங்கள் போகிறீங்கன்னா நிதானங்கள், கவனங்கள் இதெல்லாம் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மனதளவில் குழப்ப நிலைகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். அதனால எந்த ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறீங்கனாலும் இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். புதிதான திட்டங்கள் எடுக்கிறீங்க, புதிதான காரியங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. இன்சூரன்ஸ் எடுக்கக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதன் ரீதியில ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. இளைய சகோதர சகோதரிகள் வழியில, மாமனார் வழியில, வேலையாட்கள் வழியில, இந்த மாதிரியான நபர்கள் வழியில ஒரு சிலருக்கு ஏமாற்றங்கள், பிரச்சனைகள், இல்லைன்னா எதிர்பாராத திடீர் செலவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால கவனங்கள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. எல்லா விஷயங்கள்லையும் நிதானமும் பொறுமையும் இருக்க வேண்டிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. உங்களுடைய ஆவணம், சான்றிதழ் சார்ந்த விஷயங்கள், பத்திரங்கள் சம்பந்தமான விஷயங்கள் இதையெல்லாம் கவனமுடன் கையாள வேண்டிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது.
மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லா காரியங்கள்லையும் நிதானங்களும் கவனங்களும் அவசியமாக உள்ளது. புதிதான காரியங்களில் தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிய காரியங்களில் மிகுந்த கவனங்கள் அவசியம். முடிந்தால் புதிய காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள், பென்ஷன் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் எதிர்பார்த்த வெற்றிகளை அடையக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. உயில் சம்பந்தமான விஷயங்கள்லையும் எதிர்பார்த்த நன்மைகளை அடையக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பாசப்பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பைரவ பெருமான் வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கிறார். திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்து உங்களுடைய குடும்பத்தார்கள் வழியில பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய மனைவி, நண்பர்கள், உங்களுடைய ஒரு இரண்டாவது பிள்ளைகள் இவங்களுக்கெல்லாம் அதிக ஆதரவுகள் தருவீங்க. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையும் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த மனைவி, நண்பர்கள் இந்த மாதிரியான உறவு முறைகள் வழியில் சின்ன சின்ன புரிதல்கள் அவசியமானதாக இருக்கின்றது. கருத்து மோதல் பிரச்சனைகள் வரலாம். அதனால கவனங்கள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இவங்களுக்கு பொருளாதார ரீதியில நீங்க உதவுறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் எடுக்கக்கூடிய எண்ணங்கள், வாய்ப்புகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கின்றது. வியாபாரத்துறையில குறிப்பிட்ட அளவு முன்னேற்றங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மனைவி, இரண்டாவது பிள்ளைகள், நண்பர்கள் இவங்களுக்கு புதிதான முயற்சிகள் அவங்க எடுக்கிறாங்கன்னா இன்றைய தினத்தில் கவனங்கள் அவசியமானதாக உள்ளது. பயணங்களின் பொழுதும் நிதான நிலைகளை கடைபிடிக்க வேண்டியது அவங்களுக்கு அவசியமானதாக இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. திருமண பேச்சுவார்த்தை, வங்கி சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாடு முயற்சிகள் இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு உறவு முறைகளுடன் பேசும் பொழுது சற்று விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கு இனிமையான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வயலட் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு.
கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். வேலை சம்பந்தமான முயற்சிகள், தேடுதல்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய தினத்துல எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. கடின உழைப்பாளியாக இருக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. பணியிடங்கள்ல சற்று பணி சார்ந்த விஷயங்கள்ல அதிக உளைச்சல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பணிச்சுமைகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியாக இருக்கின்றது. செலவுகள் சார்ந்த விஷயங்கள்ல கவனங்கள் அவசியம். தலை சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு இருக்கலாம். தலைவலி சார்ந்த தொந்தரவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அதனால இந்த விஷயத்துல கவனங்கள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உடல்நிலை சார்ந்த தொந்தரவுகள், உடல்நிலையில சோர்வு சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. வீண் விரோத நிலைகள், பகைமை உணர்வுகள் இதையெல்லாம் முடிந்தளவு தவிர்க்க வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. கருத்து மோதல் பிரச்சனைகளை இன்றைய தினத்துல நாம வச்சுக்க கூடாது. அந்த மாதிரி இருக்க வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. கடன் வாங்க வேண்டிய சூழல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. வழக்கு சார்ந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் எல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உடல்நல ஆரோக்கியம் குறித்த விஷயங்கள்ல ஈடுபாடுகள் காட்டக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்களும் இன்றைய தினத்தில் இருக்கும். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியம். செலவு சார்ந்த விஷயங்கள்ல கவனங்கள் முக்கியமானதாக உள்ளது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வேலை குறித்த முயற்சிகள்ல எதிர்பார்த்த லாப நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் ஊதா நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். குழந்தை பேறு சம்பந்தமான விஷயங்கள் வழியில இன்றைய தினத்தில் மகிழ்ச்சிகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த மாதிரியான விஷயங்கள் வழியில சின்ன சின்ன செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்களும் இருக்கின்றது. உங்களுடைய மூத்த பிள்ளைகள் வழியில, தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், இவங்க வழியில உங்களுக்கு ஏதாவது செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. பூர்வீக சொத்துகள் வழியில சின்ன சின்ன செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்களும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அரசியல் துறையில இருக்கிறீங்க, கலைத்துறையில இருக்கிறீங்கன்னா உங்களுடைய துறை சார்ந்த செலவினங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய மூத்த பிள்ளைகளுக்கு புதிதான காரியங்கள் இன்றைய தினத்தில் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா நிதானங்கள் அவசியம். பயண ரீதியிலான விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய உறவு முறைகளுக்கு உடல் அளவில் சின்ன சின்ன சோர்வு நிலைகள், மந்த நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. மனதளவுலன்னு பார்க்கும் பொழுது சிந்தனைகளில் சின்ன சின்ன ஒரு தொந்தரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கிறது. ஏதாவது தேவையில்லாத விஷயங்கள் குறித்த சிந்தனைகளும் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள், அது குறித்த சிந்தனை ஓட்டங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. பூ பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல எதிர்பார்த்த வரவுகள், அதாவது குழந்தை பேறு சம்பந்தமான விஷயங்கள் வழியில ஒரு சிலருக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகளில் ஈடுபாடுகள் இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் பாச பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. நம்ம சேனலில் சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.